இதே தான் எல்லா நாடுகளும் செய்கிறாங்க, நம்ம நாடும் செய்து. இதுக்கு நாமளும் மதிப்பளித்து நடக்கணும். எதெல்லாம் இஸ்லாம் வந்து, அதாவது எதெல்லாம் இந்திய அரசாங்கம் வந்து குற்றம்னு சொல்லுதோ, இந்த நாட்டின் கீழ் நாம் வாழும் பொழுது அந்த குற்றங்களை நாம் செய்யக்கூடாது. சில விஷயங்கள் ஆப்ஷனல் இருக்குது. இப்போ நமக்கு நம்ம இஸ்லாத்தை வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், அதில் எந்த தொந்தரவும் கிடையாது. இஸ்லாத்தை பிரச்சாரமும் செய்யலாம். ஆனால் இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக எந்த பிரச்சாரமும் நம்ம செய்யக்கூடாது. சில விஷயங்களில் நமக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னா அதை கடந்து போயிடணும், அதை பிரச்சாரம் பண்ணக்கூடாது. புரியுதா? அதை பிரச்சாரம் பண்ணும்போது இவங்களுடைய அந்த கட்டமைப்பு இருக்குது இல்லையா, அது வந்து அதில் வந்து நாம் சேதம் ஏற்படுத்தினதாக ஆயிரும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் செய்யாதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் உணர்ச்சி வசப்பட்ட இளைஞர்கள் தேவையில்லாத இயக்கங்கள்லாம் போய் சேர்ந்து நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம், குரான் இருக்குது எங்களுக்கு, மறுமை பேக்கப்பில் இருக்குது, நாங்கள் எதையும் வந்து பயப்படாதவர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கோர்ட் ரூமில் உட்காந்து ஒப்பாரி வச்சுட்ருப்பாங்க. என்ன எங்களுக்கு பெயில் வந்து 5 வாட்டி அப்ளை பண்ணுங்க. என்னத்துக்கு அப்ளை பண்ணுறீங்க? நீங்கள் தான் பெரிய முஜாஹித் இல்லை, எதுக்கு பெயில் அப்ளை பண்ணுறீங்க? எங்கேயாவது குபைப் ரலியல்லாஹு அன்ஹு பெயில் அப்ளை பண்ணி பார்த்துருக்கீங்களா? எங்களை விட சொல்லி கூண்டில் போட்டு அடைச்சி சோறுலாம் வச்சுருந்தாங்களே, அவங்க எங்கேயாவது பெயில் அப்ளை பண்ணாங்க, விட்டுருங்க நான் ஊருக்கு போகிறேன். தெரியுதா? அப்போது தெரிஞ்சு செய்யணும். அதாவது ஒரு விஷயத்த ஒரு ஊரில் நம்ம இருக்கிறோம், ஒரு பிரச்சாரம் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து சோசியல் மீடியா காலம். ஒரு காலம் நம்ம என்னவாக இருந்துச்சு, பள்ளிவாசலில் உட்காந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அவங்கவுங்க கோயிலில் வாய்க்கு வந்ததை பேசிகிட்டு இருந்தாங்க, சர்ச்சில் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ கேமரா வந்துருச்சு, இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறீங்க. நான் வந்து ஒரு கிறிஸ்தவரை வந்து தவறாக பேச முடியாது. அந்த காலத்தில் நம்ம என்னம்போம், போட்டு கலாய்ப்போம், என்னென்னமோ பேசுவோம். அவங்க நம்மளை கலாய்ப்பாங்க. என்ன அது சொல்லுவோம்ல, நான் இவரை கேவலமாக பேசுவேன், அவர் நம்மளை ரொம்ப கேவலமாக பேசுவார். அதான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் பேசினேன்னு வச்சுக்கோ, என்னது மதத்துடைய அந்த சீரமைப்பை நீ வந்து சீர்கெடுத்ததாக உன் மேலே குற்றச்சாட்டு வந்துடும். ரசூல்லா விமர்சனம் பண்ணினா அவ்வளோதான், இன்றைக்கி தூக்கிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி நீயும் வந்து அவங்க ராமரையோ கிருஷ்ணரையோ விமர்சனம் பண்ணி அந்த எந்த விஷயத்தையும் வந்து நம்ம விமர்சனம் பண்ண முடியாது. புரியுதா? மகாபாரதத்தை வந்து கற்பனைன்னு சொல்லி நீ விமர்சனம் பண்ண முடியாது. உனக்கு உடன்பாடு இல்லாத விஷயங்கள், நீ நம்பாத விஷயங்கள், நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் எதுலேயுமே நம்ம டச் பண்ணவே கூடாது. இது ரொம்ப கான்ஷியஸ் இருக்கணும். இதை பற்றி ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கணும். அது சார்ந்த அமைப்புகளில் இருக்கணும். அது எங்கெல்லாம் அந்த அமைப்புகள் மாற்றி பிரச்சாரம் பண்ணுறாங்களோ அவங்களோட நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. யாரும் உங்களுக்கு வந்து உதவிக்கார மாட்டாங்க. அல்லாவும் அதை சொல்லலை. நீங்கள் தீனை தவறாக புரிஞ்சுக்கிட்டு அல்லாவுடைய தீன் இப்படி தான் நினச்சிட்டு நீங்கள் போய் வில்லங்கத்தில் மாட்டுறதுக்கெல்லாம் அல்லாஹ் பொறுப்பாக மாட்டான்.